கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நாள் புதிய நாளிலும் கர்த்தர் புது புது ஆசீர்வாதங்களை கொடுத்து புது புது வார்த்தைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையில உங்களை சந்திப்பதிலே நான் சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலே உங்களுக்காக கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தை யாக்கோபின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஒரு பொதுவான நிருபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பன்னெண்டு கோத்தரங்களுக்கு எழுதின ஒரு நிருபம் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த யாக்கோபு சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? பத்தாம் வசனத்துல, கர்த்தருக்கு முன்பாய் தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தருக்கு முன்பாய் தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி இந்த காலை வேளையில் நம்மை பார்த்து சொல்லி கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு முன்பாய் தாழ்மைப்பட வேண்டும். ஒரு உயர்வுக்கு முன்பாக என்னது என்று சொல்லி பார்க்கலாம். சோதரம் எல்லாருக்குமே ஒரு ஆசை பாருங்க. அந்த நாட்கள் அப்படித்தான் உயர்வா ஒரு உயர்வு வரைய வேண்டும், ஒரு உன்னதமான நிலைமை அடைய வேண்டும். பாருங்க, உயர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு இருக்கிற இடத்துல ஒரு உயர்வை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் இன்றைக்கு இல்லை, அந்த நாள் முதல் இந்த நாள் வரை அதே தான் எல்லா மக்களுக்கும் ஆசையா தான் இருக்கிறது. சோதரம் இருக்கிற நிலைமையிலே இருப்பது யாருக்கும் பிடிப்பதல்ல. கொஞ்ச நாளிலே உயர்வை கண்டடைய வேண்டும். சில ஆளுக்கு ரொம்ப சில ஆள்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடினப்பட்டு உழைக்கணுங்கிற எண்ணம் எண்ணமே இருக்காது. டக்கு டக்குன்னு ஷார்ட்கட்ல கொஞ்ச நாளில் பெரிய போஸ்ட்ல பெரிய ஆளாக மாறிடணும், பெரிய சொத்து சுகத்தோட மாறிடணும்னு சொல்லி ஆசைப்படுவான். இந்த ஆசை இன்றைக்கு வந்ததல்ல, அந்த நாட்களில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பா அப்படித்தான் இருந்தது. அப்போ ஒரு உயர்வை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும்னு இந்த இந்த ஜேம்ஸ் ஆகிய யாக்கோபு என்ன சொல்லுகிறாரு? கர்த்தருக்கு முன்பாக நீங்க தாழ்மைப்படுங்க. விசுவாசிகளே, தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஒரு உயர்வுக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். எங்க தாழ்மைப்பட வேண்டும்? நாம் கர்த்தருக்கு முன்பாய் தாழ்மைப்பட்டு இருப்போமானால் எல்லாத்தையும் நாம் தாழ்மை. ஒரு கம்பெனில வேலை செய்யறவங்க, ஒரு ஃபேக்டரியில வேலை செய்யறவங்க, ஒரு ஸ்தாபனத்துல இருக்கிறவர்கள், ஒரு போஸ்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் முக்கியமாய் வேண்டியது என்னன்னா தாழ்மை. இந்த தாழ்மை தான் இல்லாம போகுது எல்லா இடத்துல பாருங்க. கீழே எந்த வேலை செய்யறவங்களுக்கும் தாழ்மை கிடையாது, பொறுமை கிடையாது. எந்த வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அப்படிதான் இருக்கிறாங்க. அதனால உயர்வை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனா முத முதல்ல யாருக்கு முன்பாய் தாழ்மைப்பட வேண்டும்? கர்த்தருக்கு முன்பாய். பாருங்க, ஆண்டவருக்கு முன்பாய் தாழ்மையாய் தாழ்மைப்பட்டு அவருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷன் சீக்கிரமாய் மேல ஐயில உயர்த்தப்படுவான். எத்தனை உதாரணங்களை வேதத்துல வாசிக்க முடியும். யோசேப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், அவன் தாழ்மை உள்ளவனாய் இருந்தான். யோசேப்பு அண்ணன்மாரினால ஒதுக்கப்பட்ட காரணம், அவன் பண்ற தப்பெல்லாவற்றையும் அப்பாட்ட வந்து சொல்லிடுவான். இந்த அண்ணன்மார் பண்ற அக்கிரமத்தை, அவன் பண்ற சேட்டைகள் எல்லாம் வந்து அப்பாட்ட சொன்னோன்னு அப்பாவுக்கு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அண்ணன்மாருக்கு பயங்கரமான எரிச்சல். அப்போ வந்து போட்டு கொடுத்துட்றான்ப்பா, இவனை ஒரு வழி பண்ணணும்னு ரொம்ப நாளா திட்டம் போட்டாங்க. ஆனாலும் கர்த்தர் பாருங்க ஏன் அப்படி போட்டு கொடுத்தானா, பண்ற தப்புன்னு அறிந்திருந்தான்.
ஆண்டவருக்கு முன்பாக தாழ்மையா இருந்தான். சோத்திரம். அவனை எப்படியாவது ஒரு வழி பண்ண நினைச்சாங்க. இந்த நம்ம காலையில பார்க்கும்போது கூட அருமையில அவனை அவனுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா கடைசியில இந்த அண்ணன்மாருக்கு மேல உயர்வை கர்த்தர் கட்டளையிட்டார். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு உயர்வை கட்டளை வேண்டும் என்று விரும்புகிறபடினாலே இந்த வார்த்தை உங்களோடு சொல்லி கொண்டிருக்கிறார். நீ இப்பொழுது கர்த்தருக்கு முன்பாய் தாழ்மைப்படுங்க. தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுகிற எவரையும் கர்த்தர் உயர்த்துவார். அப்படியே பாருங்க, சரண்டரான ஒரு பிள்ளைகளை கர்த்தர் மேல உயர்த்தி போன பார்க்கிறோம். வசனங்களில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளை இந்த கால வேளையில உங்களுக்கு ஒரு உயர்வு வேணும்னு நீங்க விரும்புறீங்கன்னா அந்த உயர்வுக்காக சிலவங்க எக்ஸாம் எழுதுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதற்கு முன்பாக கர்த்தர்கிட்ட போய் சொல்லுங்க, ஆண்டவரே நான் இந்த பொசிஷன்ல இருக்கிறேன், எனக்கு இதை விட ஒரு உயர்வான பொசிஷன் கொடுங்க ஆண்டவரே, நான் உங்க தாழ்மைப்படுகிறேன் என்று காலை வேளையில சொல்லுங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்கள் படிப்படியாக உங்களுக்கு ஆண்டவர் ஒரே இடத்துல பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா. யோசேப்பு அப்படிதான், ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா. கடைசியில பாருங்களேன், அவர் வந்து கஷ்டம் துன்பம் அனுபவிச்சுட்டே இருக்கார். கடைசியில சிறைச்சாலையில இருந்து சிங்காசனத்துக்கு உயர்த்தினார். அதாங்க ஆச்சரியம். சிறைச்சாலையில இருந்தார், ஆனா அங்கேயும் அவனை உயர்த்தினார். சிறைச்சாலை எல்லாம் தலைவனா இருந்தான். அப்புறம் அங்கிருந்து ஒரு உயர்வை கொடுத்தார். அந்த உயர்வு எவராலும் எட்ட முடியாத உயர்வு. ராஜாவுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஒரு மனிதனாய் உட்கார்ந்தார். இதுதான் இன்றைக்கு நமக்கு உள்ள காரியம். உங்க வாழ்க்கையில கூட அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாற்றம் வரணுமா? அப்படி பெரிய உயர்வு வரணுமா? கர்த்தர் காலையிலே உங்களை பார்த்து சொல்றாரு, அவருக்கு முன்பாய் தாழ்மைப்படுங்க, தாழ்மையாயிருங்கள். கர்த்தருடைய சமயத்தை கர்த்தருக்கு கொடுங்க, கர்த்தருடையதை கர்த்தருக்கு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக விரும்புகிறது. உன் கையிலேருந்து தான் எடுத்து ஆசீர்வதிப்பார். உன்னை கொண்டு தான், நீ என்ன வச்சிருக்க அதை வச்சு தான் ஆசீர்வதிப்பார். நாங்கள் வெளியில இருந்து அப்படியே வானத்திலிருந்து பொத்துலாம் விட மாட்டார். உனக்கு கையில இருக்கிறத அதை மல்டிபிள் பண்ணுவார். பாருங்க, ஐந்து பத்து ரெண்டு மீனையும் மல்டிபிள் பண்ணார். கொஞ்சம் திராட்சை தண்ணியை திராட்சரசமா மாத்தினார். எல்லாம் நம்ம கையில இருக்குது, அந்த கோலை பாம்பா மாற்றினார். சோத்திரம். உன்கிட்ட இருக்கிறது என்ன அதை வச்சு. இப்போ நம்ம எல்லாம் நிறைய வச்சிருந்தாங்களோ ஒண்ணு இல்லை இல்லைன்னு தான் சொல்லுவோம். உன்கிட்ட இருக்க அஞ்சு ரூபாய ஐம்பது ரூபாயா மாத்து, ஐம்பது ரூபாயா ஐயாயிரமா மாற்றுவார், ஐயாயிரத்தை ஐம்பது லட்சமா மாற்றுவார். எப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் அப்படியே மேஜிக் பண்றான்னு நினைக்காதீங்க. அது பலுகி பெருக பண்ணுவார். கொஞ்சம் தானியத்தை அது விளைய செய்து நூத்துக்கு நூறு அறுவடை கொடுப்பார். இப்படித்தான் அது ஆண்டுடைய அந்த ஆசீர்வாதமே கிராஜுவலா ஸ்டெடியா இருக்கும். அது கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த ஆசீர்வாதத்துக்கு பெற்றுக்கொள்ளணும்னா இந்த கால வெளியிலான்னு சொல்றாரு, அவருக்கு என்ன செய்யுங்க, அவர் தாழ்மைப்படுங்க. நீங்க தாழ்மையோடு இருக்கிற எந்த போஸ்ட்ல இருந்தாலும் உங்களுக்கு கர்த்தரை உயர்த்துவார். சோத்திரம். முதல்ல கர்த்தருக்கு முன்பா இருங்க. ஒரு இடத்துல வேலை செய்ய அந்த இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே போவார். எல்லாருக்கும் உயர்வு வேணும்னு ஆசைப்படுற நீங்க இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற காரியம், தேவன் உங்க வாழ்க்கையில இருக்கிற ஸ்தானத்தை விட்டு ஒரு உயர்வான ஸ்தானத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். நீ அழுது கொண்டே இருக்கிறீர்களோ, எத்தனை வருஷம் இதே இடத்துல இதே இடத்துல நான் குப்பை கொட்டணும், எத்தனை வருஷம் இந்த வேலை செய்யணும் என்று எரிச்சலோடு இருக்கிறீர்களோ, வேதனையோடு இருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களுக்கு உயர்த்தும் நாள் வந்து விட்டது.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க. ஆண்டவரே, நீ வச்சிருக்க இந்த ஸ்தானத்துக்கு நன்றின்னு சொல்லுங்க, கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லுங்க. கர்த்தர் அங்கிருந்து உங்களை உயர்த்த ஆரம்பிப்பார். தேவன் உயர்த்தினால் கண்டிப்பா உயர்வீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்தால் கண்டிப்பா ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த காலை வேளையில் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் சம்பளம், கொஞ்சம் இந்த வேலையினால் எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். நான் இருக்கிற காரியம் எனக்கு போதாது என்று சொல்லுகிறீர்கள். உங்க கையில வர்ற வருமானம் கொஞ்சமும் ஓ உதவில்லைன்னு சொல்லி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கொஞ்சமா இருந்தாலும் அது அது கரெக்டான செலவு கொண்டு பண்ணுவார். பாருங்க, வருகிறது ஐம்பது ரூபா வருமானம்னா ஐயாயிரம் ரூபா ஆஸ்பத்திரி கொடுக்கணும், எப்படி கொடுக்க முடியும்? அப்படியானால்தான் அதனாலதான் பாருங்க, அந்த வருமானத்துக்குள்ளேயே செலவை செலுத்த அளவுக்கு நீங்க கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் ஒரு நாள் வருகிறது, ஒரு உயர்வை கண்டடைவீர்கள். நீ என்றைக்கு இப்படியே இருந்து கொள்ள மாட்டீர்கள். உங்கள் பள்ளத்திலிருந்து கர்த்தர் ஒரு நாள் உங்களை உயர்த்தும் நாள் வரும். ஓ யோசேப்பை போல சிங்காசனத்தில் உட்காரும் நாள் வரும். உங்களை ஓ எல்லாரும் தலை வணங்கி வணங்க சகோதரர்களெல்லாம் முகங்குப்புற விழுந்து வணங்கும் நாட்கள் வரும் என்று கர்த்தர் ஏற்கனவே சொப்பனத்தின் மூலமா யோசேப்புக்கு சொன்னது நடந்தது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அப்படி நடக்கும். நீங்க கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை குறித்து யோசனை பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க அவர் வந்திருக்கிறார். இந்த காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவருக்காக நான் உமக்கு முன்பாக தாழ்மைப்படுகிறேன், நான் உண்மைக்காக நான் வாழ விரும்புகிறேன், எனக்கு இருக்கிறதை கொடுக்க விரும்புகிறேன். உமக்காக பாருங்க, உங்களுக்கு இருக்கிறத கொடுங்க, டைமை கொடுங்க, பணத்தை கொடுங்க, தாளந்துகளை கொடுங்க, தேவனுக்காக எதையாவது செய்ய அந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. நான் ஆண்டவரே நான் தாழ்மைப்படுகிறேன், ஓ எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லி வெக்கப்பட்டு ஓடாதீங்க. கர்த்தருடைய ஊழியத்துக்கு டைம் கொடுங்க, கர்த்தரை பத்தி சொல்லுங்க, கர்த்தருக்காக வாழ ஒப்பு கொடுங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதை கேட்கிற ஓ சிறியோரே பெரியோரே யாரா இருந்தாலும் கர்த்தர் முன்பாக தாழ்மைப்படுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்தும் நாள் வந்திருக்கிறது. இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுற உங்களை உயர்த்த போகிறேன் நான். அப்ப என்ன செய்யணும்? கர்த்தருக்கு முன்பாக தாழ்மை. தாழ்கிறவங்களை உயர்த்த முடியும், உயர்ந்திருக்கிறவங்களை உயர்த்த முடியாது. சோதரர் கீழே கிடக்கத்தான் தூக்க முடியும், மேலே இருக்கிறத தூக்க முடியாது யாராலும். நீங்க கீழே இருக்கிறீர்களோ, காலையில நசிக்கி கொண்டு இருக்கிறார்களோ, மிதித்து கொண்டிருக்கிறார்களோ, கவலைப்படாதீங்க. உங்களை தூக்கி எடுக்கிற நாள் வந்து விட்டது. தேவன் உங்களை நீ தூக்கி உயர்த்தி அவர் தன்னோடு உட்கார வைப்பார். கண்மலையின் மேலே காலை நிறுத்த வைப்பார். மான்கள் கால்களை போல உங்கள் கால்களை ஓட வைப்பார். அப்படிப்பட்ட கால்கள் வந்திருக்கிறது. ஆனா ஒன்று செய்யுங்க, கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் தாழ்மைப்படுங்க. கர்த்தரிடத்துல நீங்க சேருங்க, கர்த்தரிடத்துல சேருங்க, அவர்கிட்ட வாங்க, அவரை தாழ்மைப்படுங்க, கன்ஃபஸ் பண்ணுங்க. ஆண்டவரே நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிப்பாராக. இதை கேட்கிற அருமையான பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்க வேண்டாம், ஒப்புக் கொடுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே. யோசேப்பை போல ஒரு பெரிய போஸ்ட் ஆண்டவரே தாழ்மைப்பட்டதுனாலே வந்ததப்பா. இன்றைக்கு யாரும் பிள்ளைகளுக்கு தாழ்மையோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தும், உம்முடைய வசனத்தின்படி ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லா பிரச்சனையும் மாற்றி ஒரு சந்தோஷ சமாதானம் உண்டாக உதவி செய்யும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இதை கேட்கிற எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்க நேரம் வந்திருக்கிறது. தாழ்மைப்படுங்கள், அவர் கர்த்தர் உங்களை கண்டிப்பா உயர்த்துவார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.